நிறைய பேர் இதால் ஆட்சிட்டு போகக்கூடிய அந்த பாதை குறிகட்டுவானையும் யாழ்ப்பாணத்தையும் இணையக்கூடிய ஒரு பாதை. அது மாத்திரமல்ல, புங்குடுதீவை மிக பிரதானமாக இணைக்கக்கூடிய அந்த பாலம் இதுல தான் தொடங்குது.
வண்டுலால அந்த போட்டது இங்கால வண்டுலால வள்ளத்தில் ஏற்றி கொண்டு இங்காலம் கல் பறிச்சு அங்காலம் கல் பறிச்சு இங்கே இன்னும் போட்டு போனது, அங்கே இன்னும் போட்டு வந்து
வன் முந்தி இதுகளுக்கு தானே அந்த ரெண்டு மூணு வாகனம் வந்தா ஒரு வாகனத்தை இங்கே ஒதுக்கி போட்டு மற்ற வாகனம் இதால போறது, அப்படி ஒடுக்கம் இந்த பாதை. சின்ன தம்பி பார்த்தா பெரிய ஆளா இருக்கிறீங்க, சின்ன தம்பி என்றியல்.
அப்படி என்ன செய்யறது? இப்போ ஒரு பேசி பாரு.
வேலனையா?
வானர் பாலம்.
வானர் பாலம். ஏன் வானர் பாலம் வந்தது?
ஆ
பால மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் நாளைக்கோ.
ஓ நாளைக்கு.
புங்குடுதீவு மண்ணே வணக்கம். இன்னும் ஒரு அருமையான காணொலியில சந்திக்கிறேன். இந்த வீதியெல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு வீதி. இப்போதான் நான் ஆட்சியின் திருவிழா எல்லாம் முடிஞ்சது. ஆட்சியின் திருவிழா நடந்த என்ன நடக்காட்டி என்ன நிறைய பேர் இதால் ஆட்சிட்டு போகக்கூடிய அந்த பாதை குறிகட்டுவானையும் யாழ்ப்பாணத்தையும் இணையக்கூடிய ஒரு பாதை. அது மாத்திரமல்ல, புங்குடுதீவை மிக பிரதானமாக இணைக்கக்கூடிய அந்த பாலம் இதுல தான் தொடங்குது. ஏறக்குறைய நாலு கிலோமீட்டருக்கு மேல நீளமாக இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதனுடைய முயற்சியால் செய்யப்படுது அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்படுது. புங்குடுதீவை தாண்டி தான் நயினாதீவு அப்படியான விஷயங்களுக்கு போனோம். அதோட கணக்கு ஊர்கள் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள வந்து இன்றைக்கு நாங்க இங்க ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா வந்து முதல் ஒரு காணொலி காட்டிருப்பேன் வந்து இந்த பக்கமா கண்ணகி அம்மன், கண்ணகிபுரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து பிரம்மாண்டமா ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் செஞ்சாங்க. வார மாசம் பன்னெண்டாம் தேதி இன்னும் ஒரு கும்பாபிஷேகம் இந்த பகுதியில் இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் எந்த கோயில்னு சொன்னா இந்த பக்கமா தெரியும், ஒரு சிவன் கோவில், தான் தோன்றி சிவன் கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கிறது. பிரம்மாண்டமா கருங்கல் வேலையோட சேர்த்து செஞ்சுக்கிறாங்க. ஊரை காட்டுறேன், இங்க போய் பார்க்குறேன் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொலியில பதிவு செய்யறேன். யார் யாரெல்லாம் புங்குடுதீவுக்கார இருக்காங்க அவங்களுக்குலாம் இந்த காணொலி அனுப்பி வைங்க. அதை விட இந்த ஊரை ஊர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் யார் யார் தவற விடுறீங்க அப்படின்றதை வந்து கீழே பதிவிடுங்க. யார் இந்த திரு இந்த கும்பாபிஷேகத்துக்கு அங்க இந்த வெளிக்கிட்டு இங்க வர போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த பாலம் சம்பந்தமான நிறைய கதைகள் இருக்கு. போக போக இந்த பாலத்தில் காய்ச்சி கொண்டே போகலாம். இந்த விஷயங்களை பயந்துள்ளலாம். ஒவ்வொரு நாளும் நிறைய மக்கள் இதால பயன்படுத்தக்கூடிய மாத்திரம் இல்ல, துள்ளி துள்ளி முந்தியெல்லாம் வந்து அந்த வேற வேற வீதியெல்லாம் இருக்கக்குள்ள வந்து இதே மாதிரியான வீதியை நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு காப்பெட் போடப்படுது. ஆனால் அது முற்று முழுதா போடப்படுதா அப்படி இல்லையான்றது கேள்வி இருக்கக்கூடிய வேளையில ஓரளவுக்கு பரவாயில்லையப்பா, துள்ளி துள்ளி போனாங்க, நீ வந்து நிம்மதியாக போகலாம் அப்படின்ற விஷயம். இந்த பாதை வழியை பயணிச்சு புங்குடுதீவுக்கு போய் அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். யாரும் இப்போ இந்த காணொலி வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்புல மறக்காம கீழே வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. பேரையா இந்த பாலத்துக்கு?
வேலணை வானர் பாலம்.
வேலனையா? வானர் பாலம். ஏன் வானர் பாலம் வந்தது?
அது தெரியும்.
வானர் என்றால் கட்டினபடியே தான் வானர் பாலம். சகோதரர்கள் என்று சொல்லிட்டு இருந்தவையா இதுக்கெல்லாம் வேணா. எவ்வளவு ஆள் இதுல தொழில் செய்றீங்க?
நாங்கள் இதுதான் இது எங்கள் சொந்த ஒரே இதுதான் இங்கே சொல்லி
ஆ ஆ ஆ இது போட மாட்டீங்களா? இதை ஒவ்வொரு நாளும் துள்ளி துள்ளி தான் போகிறோம் இதால்.
போட்டுட்டாங்க,
இங்கே இதில் என்ன போடையில போட்டுட்டாங்கன்றீங்க.
போடுவாங்க.
என்ன மாதிரி தொழிலாம் போகுது அண்ணே?
தொழில்கள் சரியான கஷ்டம் இப்போ.
கஷ்டமா?
காற்றடிக்கிற மீன் பாடுகள் குறைவு.
ஆ ஆ ஆ சரி அண்ணே, வேலையை பாருங்க.
Okay okay.
Pungudutivu இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே தென்மேற்கு பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஏழு தீவுகளில் ஒன்று.
ஆத்தெல்லாம் இருக்கா?
யாழ்ப்பாண நகரத்திலிருந்து போயக்குள்ள பதினெட்டு மைல் நீளமாக இருக்கக்கூடிய இந்த பெருஞ்சாலையின் மூலமாகத்தான் இந்த தீவு யாழ்ப்பாண நகரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது.
முந்தி இதுகளுக்கு தானே இந்த ரெண்டு மூணு வாகனம் வந்தா ஒரு வாகனத்தை இங்கே ஒதுக்கி போட்டு மற்ற வாகனம் இதால போறது அப்படி ஒடுக்கம் இந்த பாதையெல்லாம். சின்ன பிள்ளை வரைக்கும் ரொம்ப பயமா இருக்குன்னா வந்து இடிச்சு விட்டுவாங்களே, வாகனம் சரிஞ்சிடும், தண்ணிக்க விழுந்துடும் அப்படிலாம் யோசிச்சுடுவோம் இதால வேக வந்து. ஐயோ ஐயோ சின்ன பிள்ளைல வளர்த்த எல்லாம் நினைச்சிருக்கோம். ஆனா உண்மையா நாங்க நினைச்சு பார்க்கல இப்படி இதுல இப்படி சொந்த வாகனத்துல வந்து இதால போவோம் வருவோம். காலம் எப்படி எல்லாம் மாறி திரும்பி வந்திருக்குன்னு. குறிகட்டுவான் யாழ்ப்பாணம்.
குடாக்கள், முனைகள் இப்படியானதெல்லாம் அமைய பெற்றிருக்கக்கூடிய தீவினுடைய சுற்றளவு வந்து இருபத்தொரு மைல்.
ஆனா இந்த கரையெல்லாம் உடைஞ்சிருக்கு.
கிழக்கு மேற்காக அஞ்சரை மைல் நீளமும் தெற்கு வடக்காக வந்து மூன்று மைல் அகலமும் கொண்டு தோற்றமளிக்கிறது. இந்த தீவை பொறுத்தவரையில வந்து வேலணை வாணர் பாலத்தினால தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தான் இங்கு வாழக்கூடிய மக்கள் மிக பெரும் பயனை பெற்று வருகிறார்கள். குறிகட்டுவான், கழுதைப்பட்டி போன்ற துறைமுகங்கள் மூலமும் மற்ற தீவுகளுடனான தொடர்பை இது கொண்டிருக்கிறது. குறிப்பா இதை தாண்டி போகக்கூடிய எல்லாருமே இந்த பாலத்தை பற்றி அல்லது இந்த பாலத்துல பயணிக்கக்கூடிய அனுபவத்தை பற்றி சொல்லுவினோம். ஆனா அந்த பாலம் உருவாகிய கதை என்பது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அல்லது பல்வேறுபட்ட நபர்களுடைய கடுமையான உழைப்பினால தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து யாரும் இலகுவில மறந்துவிட முடியாது.
மிக நீண்ட பாலமா இந்த பாலம் எல்லாம் இருக்கு. இந்த பாலத்திலிருந்து பார்க்கக்குள்ள இதுக்குள்ளால வந்து ஒரு கோயில் தெரியும். இந்த கோயில் தான் ஒரு முக்கியமான கோயில். உலா குட்டியா தெரியுது. கணவர் யோசிச்சிருப்பீங்க அதில் போய் வரைக்குள்ள. பாலமீனா?
ஆ
பால மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் நாளைக்கோ கல்யாணம் செய்துக்க போறீங்க.
ஓ நாளைக்கு. ஓ
இது என்ன, இது என்ன பாலம்? இது இது
இதா இது எங்கிற புங்குடுதீவு பாலம் தான் சொல்கிறோம்.
புங்குடுதீவு பாலம். எவ்வளோ நீளம்?
நாலு கிலோமீட்டர் தான் கிடக்கும்.
நாலுக்கு மேலே வரும் என்ன? நீங்களோட ஊர் புங்குடுதீவு தான்.
நாங்கள் இங்கே சின்ன
சின்ன மடண்டு வேலணை கிடக்குது.
ஓ வேலை
ஆ ஆ ஆ இது ஏன் இப்படி கிடக்கு பாலம் இப்படியே?
பாலங்கள் செய்த செய்த குறையில் இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறாங்க. இப்போ
இதால் எங்கே போகலாம்? இஞ்சால போனா புங்குடுதீவா இருக்காங்களே நைனா இவரோடதையும் போயிடலாம்.
இந்த அளவுனா புங்குடுதீவு தான். நயனாதி போகல, நயனாதிக்கு போக அப்படியே அனதிக்கு போகலாம், எழுபதுக்கு போகலாம்.
அது ஆ அதில் என்ன தெரியுது? கோபுரம் கட்டி வச்சுக்கிறாங்க.
அது கோயில் கோயில் தான் இந்த புங்குடுதீவு கோவில், சிவன் கோயில் ஒன்று.
எந்த கோயில்? ஆ இப்போ இதான் பெறப்போ கும்பாயம்.
ம்
ஆ தொழில் என்ன மாதிரி?
குறைவு தான் தொழில்கள். இங்கே இப்படி கிடந்த கடலே ரெண்டு மீன் பரும் ரெண்டு பக்கம்.
இஞ்சால அட்டை பண்ணா அங்கால இது.
ம்
ஆ உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பாலம் எவ்வளோ ஆழம் போட்டையா?
எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் ஒரு நாற்பது வருஷம்
அதுக்கு முதல்?
சரியா.
ஆனால் உங்களோட தாத்தா அப்பா விவசாயம்னு சொல்லி இல்லையோ?
அவைக்கு தெரியும் தானே, அவை இந்த காலத்துக்குண்டா இப்போ அவை நாற்பது எண்பது வயது மட்டும் இருந்துட்டு போனவை.
ஆ ஆ அப்பயே போட்டாச்சு பாலம்.
அப்பயே போட்டு
பாலம் போடாட்டி தலை வலிப்புராஜா வலிப்புராஜான்னு தான் போகணுமே. இப்போ எங்கே கொண்டு வரது மீனெல்லாம்?
சின்ன அவ்வளோ
சின்ன சந்தைக்கு நேரம் போச்சு. நீ கொண்டு என்ன செய்யறது?
கொடுப்போம்.
எல்லா மீனும் கருவாடை தட்டி விடுறதாக்குமா?
இல்லை இல்லை மீன் விற்றுரும்.
வித்துருமே.
பதினோரு மணி மட்டும் மீன்.
அப்போ நாங்கள் மீனக்கடத்தில் போட்டு வாங்க. என்ன விலை போகுது மீனெல்லாம்?
மீன் இப்போ இங்கே எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா போகுது. நல்ல மீன்.
என்ன ஒரு மீனோ?
இல்லை கிலோவுக்கு ஒரு மீன்
ஆ, அங்கே ஒரு மீன் கொண்டு தான் இப்படி இல்லை விற்கிறாங்களா அங்கே?
அங்கே ஒரு ஒரு மீனாட்டு தண்டி இப்போ ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபா போகும்.
ஆ, அப்போ நான் குழப்பில்லை, வியாபாரத்தை போட்டு வாங்க.
கை மீன். ஓ ரைட்டு.
சந்திப்போம் என்ன?
ஓ புறா சந்தி.
ம், அப்புறம் வந்து கேட்டால் அப்புறம் தெரியலைன்னு சொல்கிறேன். இல்லை,
நீங்கள் தான் எங்களை வந்து இப்போ தந்த இடம் உங்களுக்கு நின்ற இடம் தான் தெரியும். நீங்கள் ஒரு வரணும் சின்னோட பக்கம் வந்தால் தானே அங்காலே இருக்கிற ஜனத்தையும் பார்க்கல.
ஆ வருவோம், யோசிக்காங்க வா.
சரி ரைட் சரி
சந்தையில் வந்து சந்திக்கிறேன் அண்ணே. ம், பேர் ஊரா? என்ன பேர்? உங்களோட பேரா? அண்ணே என்ன படத்தை காட்டிச்சிடலாம், இந்த அண்ணையை தெரியுமான்னு சொல்லிடலாம். என்ன பேர் அன்னைக்கு?
சரி இல்லை சின்ன தம்பி என்ன தம்பி
சின்ன தம்பி. பார்த்தா பெரிய ஆளா இருக்கிறீங்க, சின்ன தம்பி என்றியல்.
அப்படி என்ன செய்யறது? இப்போ ஒரு பேசி பாரு
ஓ, சின்ன தம்பி என்ன வச்சவங்களா? இப்போ
அப்படி தான் விளாங்க. சின்ன சோடிச்சா கூப்பிட்டவர் பிள்ளைகளுக்கு ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டா பொம்பளை பிள்ளைகள் செல்லாமா கூப்பிட்டு
ஆ, அது செல்லமா கூப்பிடுறது. சின்ன தம்பி, பெரிய தம்பி, நல்ல தம்பி. ஆனால் அவர் கூட வர பேர் நல்ல தம்பியா இருக்கும் என்ன? ஆ,
எனக்கு அவ்வளோ தூரம் நடக்க வேணும் அந்த போஸ்ட் கட்டை
நடக்க புரியலோ? உடற்பயிற்சி தானே.
சைக்கிள் அங்கே நீ
இப்போ எல்லாரும் சும்மா நடக்கிற இது வழியா நீங்கள் இப்போ நடந்தீங்களா? சோழி இல்லையே இல்லை.
உண்மை. சரி ஓ
ஓ, சந்திப்போம். வெத்தலையை மடிச்சோன்னு போக வேண்டிய அப்படியா?
வாரம் வாரம்
அர்றாராமா அர்றாராமாண்டு. ஓ ஆமாம், சந்திப்போம்.
கடலுக்கு நடுவில் கல் மண் சீமெந்தெல்லாம் போட்டு நிரப்பித்தான் இந்த பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, போட்டதிலிருந்து இன்று வரையும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அந்தளவு உறுதியோடு இருக்கின்றதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த வேலணத்தீவையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கக்கூடிய இந்த கடல் மீதான தரப்பாதை தாம்போதி என்று சொல்லி அழைக்கப்படுகிறது.
போட்டா போட இல்லையா? போட்டா குடிச்சு என்ன செய்யறதாப்பா?
புங்குடுதீவில் பிறந்திருக்கக்கூடிய அம்பலவாணர் இந்த பெரியவர் தான் இந்த தாம்போதியை அமைச்சனால வந்து இதுக்கு அந்த பேர் தான் இடப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமானதாக இது சொல்லப்படுகிறது. புங்குடுதீவு மக்களுடைய நீண்ட கால முயற்சிக்கு பின்பாகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அகலமான ஒரு வீதி, ஐம்பதுக்கு மேற்பட்ட மதகுகள், ஒரு பெரிய பாலம் என்று சொல்லி இந்த வீதியில வந்து நிறைய விஷயங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த பெரிய வாணரை பொறுத்தவரையில வந்து தான் படிச்சு முடிச்சா பிறகு வேலை தேடி மலேசியாவுக்கு போயிருக்கிறார். மலேசியாவில் இருக்கக்கூடிய புங்குடுதீவு மக்கள் எல்லாரையும் சேர்த்து மலாயா புங்குடுதீவு ஐக்கிய சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த மக்களுடைய போக்குவரத்து பிரச்சனைகளுக்கான வழிகளை வந்து ஆராய்ந்திருக்கிறார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாட்டுக்கு வந்து முறைப்படி அதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கடிதம் கையொப்பம் வாங்கி அரசுக்கு அனுப்பினார். அதுக்கு பயனாக வந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து புங்குடுதீவு மகாஜன சேவா சங்கம் என்றதை தொடங்கி பல அங்கத்தவர்களை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அகில இலங்கை மகாஜன சேவா சங்கம் என்று சொல்லி மாத்தி அரச பிரதிநிதிகள், தேசாதிபதி எல்லாரையுமே கூட்டிக் கொண்டு வந்து இந்த பிரச்சனைகளை சொல்லி இருக்கிறார். இதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பலன்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இலங்கையினுடைய சட்ட நிரூபண சபையில வந்து இந்த தாம்போதி அமைக்கிற பிரேரணை வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயருடைய பிரதிநிதியாக இருந்திருக்கக்கூடிய சர் வில்லியம் அவற்றை குழு வந்து நேர்ல வந்து அந்த நிலைமையை பார்த்திருக்கு. இதனுடைய பலனாக கிடைத்த அனுமதியோட நிதியும் கிடைச்சிருக்குது. வாணர் சகோதரர்கள் கண்டிருக்கக்கூடிய அந்த கனவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு அம்பலவாணர் தாம்போதி கட்டுமான வேலைகள் ஆரம்பிக்கிற அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்குது. மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணிகள் சிறிது சிறிதாக நிறைவடைந்து வரக்கூடிய அந்த காலத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெரிய வாணர் இறந்து போனார். அதுக்கு பிறகு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுல எம்பியா இருந்திருக்கக்கூடிய ஆல்பிரட் தம்பி ஐயா இந்த தாம்போதியை மக்கள் பயன்படுத்துகிற வகையில திறந்து வைத்தார். அதுக்கு முன்பாகவே இந்த பெரிய வாணர் இறந்து போயிடக்கூடிய விஷயம் என்பது துரதிருஷ்டவசமா இருக்குது. இப்படியான சமூக சேவை செய்யக்கூடிய அவர் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டாலும் அதுல தோல்வி அடைஞ்சு போனார். அங்க புங்குடுதீவில் இருக்கக்கூடிய ஆட்கள் மாத்திரம்தான் அவருக்கு வாக்களிச்சார். இருந்தாலும் தன்னோட போட்டி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடியவரை கூட்டிக் கொண்டு வந்து இந்த விஷயத்தை செய்து முடிக்கணும் என்ற குறிக்கோள்ல வந்து அவர் உறுதியா இருந்தார்.
மேலான பாலம் தான்,
வேலை நெஞ்சால வரைக்கல பாலம் ஒன்று இருக்குல்ல, புங்குடுதீவே ரெண்டு அங்கால சேருது போய் வாணர் வாணர் பாலம்.
மேலான பாலம். வாணர் தான் அந்த காலத்தில் இந்த ரோடு போட்டவர். வாணர் மாணர் அப்புறம் அம்பலவாணர் தமையன் தம்பி மினிஸ்ட்ரியாக இருந்த காலத்தில் வாணர் அம்பலவாணர் ரெண்டு பேர், தமையன் தம்பி ரெண்டு பேர் மினிஸ்ட்ரியாக இருந்த காலத்தில்.
என்ன பேர்? ஆ
அதாவது அரங்கு இருக்கிறதில்ல அம்பலவாணர் அரங்கு மினிஸ்ட்ரியாக வெள்ளக்காரன் போன காலத்தில் அவன் தான் மினிஸ்ட்ரி அவ்வளோ போன வந்து அதில் அவன் ஓட்ட பாதை தான் நட்டு மூன்று கிலோமீட்டர்.
ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம்? அப்படியே? ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் தண்ணிக்குள்ள அதை போட்டுக்கிட்டு வண்
அதான் வண்டுலால அந்த போட்டது. இங்கால வண்டுலால வள்ளத்தில் ஏற்றி கொண்டு இங்காலம் கல் பறிச்சு அங்காலம் கல் பறிச்சு இங்கே இன்னும் போட்டு போனது அங்கே இன்னும் போட்டு வந்து
ஆ எவ்வளோ அகலம் சொன்னா முந்தி பழைய ஆக்கள் சொல்லுவீங்க.
இப்படி அப்பா பார்க்கலாம் வண்டில் வச்சு ஓடுதான் தெரியுது. அப்பா பார்க்கல மூன்று வண்டல் மாடு இங்காலம் இருந்தாங்க. அதான் மூன்று மாடல் போட
ஆ ஆ ஆ ஆ போட்ட விட ஆழம் அந்த பாதையில்
நாற்பத்தி என்றால் அந்த காலம் இன்னும் வாழம் புதுப்பிக்கல, அந்த பழைய வாழ பாலம் தான்
இன்னும் ஒன்றும் வேலை செய்யவே இல்லை. அந்த அப்போ போட்டபடியே கிடக்குது பாலம் போடியே நடந்திருக்கு.
அப்படியே வள்ளம் தான்.
அர்றா ராமா அர்றா ராமன் வெளிச்சு கொண்டு போகிறது. தண்ணி ஏறுனா சரி இங்கே நிற்கணும். ஆ
அந்த அந்த காலத்தில் எங்களோட தாத்தாக்கள்லாம் இப்போ இங்கே வத்தவர் அங்கே போய் கல்யாண காசுல எடுத்து கொண்டு வந்து வத்தவர் வல்ல வத்தகரண்டா வியாபாரி.
வத்தையா? வத்தெல்லாம் நீ கேள்விப்படுங்க. வத்தை ஆ வத்தகர். ஆ ஆ ஆ
பண்ட பணம் இல்லாத காலத்தில் பண்ட பண்டமாத்து இங்கேருந்து கொண்டு போய் பாய் சுண்ணாம்பு இருங்கு பயறதுகள் கொடுத்து அங்கேருந்து பணம் குத்தி கொடுத்தா பணம் பாய் சுண்ணாம்பு மற்ற இங்கே உற்பத்தி ஆகிறத கொண்டு அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து உற்பத்தி ஆகிறது இந்த பணம் கட்டி அதுகளை இதெல்லாம் கொண்டு கொண்டு இங்கே கணக்கை கொடுத்து
இரும்பு கொடுக்குறதா? அது என்ன இருங்கா இரும்புன்றது சொன்னீங்க, அது என்னது?
எது
ஏதோ சொன்னீங்க பால் தயிர், வேற என்ன சொன்னீங்க? பால் இருங்கண்டா
இருங்கு சாவி இருங்கு சாவி பயர் அந்த காலத்தில் புட்டை வச்சு சாவி பயரில் புட்டை வச்சு சாப்பிட்ற அந்த காலம் அவங்க நூறு வயதுக்கு இருந்தாங்க.
இருங்கு போய் இருக்கா எங்க?
கடவுள்
ஆ அதை கொடுத்துட்டு இங்கே வாங்கிட்டு வர தேவையான சாமான்.
இதெல்லாம் கொண்டு அங்கே கொடுத்துட்டு கவுச்சி பயரெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு அங்கே வந்து சர்க்கரை இந்த எல்லா சாமான் வர கொண்டு வாங்க. கொண்டு வந்து பண்ணுவாங்க. காசு கை பார்க்குறோன்னா கை இது சாமானே சாமான் தான்.
ஆ ஒன்றும் செய்கிறது.
இங்கே ஆட்கள் வெங்காயத்தை கூடையை விளக்கி கொடுத்து அந்த கூடையை கொண்டு போய் கொடுத்து சங்கத்தில் கொடுத்துட்டு அந்த காசை கொடுத்து அப்புறம் காசுகளை கண்டாங்க.
உங்களுக்கு ஒரு கணக்கான வயசுல ஊர் எப்படி செழிப்பா இருந்தது?
அந்த வாழ்க்கை வராது ஐயா. அப்போ பணம் இல்லை, வாழ்க்கை நல்லா. இப்போ நோயும் குடியும் தான் மொழியே மற்ற
என்ன அப்படின்னு நல்லா இருந்தது?
ஐயா ஒற்றுமைக்கு புங்குடிவானமாக இல்லை. அதுக்கு போடுறதுக்கும் புங்குடுவான் தான், ஒற்றுமைக்கும் புங்குடுவான் தான்.
இன்றைக்கு சாப்பாடாக தரமாட்டேன்றீங்களே,
உண்டா தருவோம். இந்த சமைக்கிறாங்க ஏழு ஆளு தருவோம்.
வேலை ஆறு சமைக்கிறவர் எங்களுக்கு சமைச்சு தரது இல்லை.
எனக்கு அவங்களுக்கு அதுக்கு அதில் வேற இல்லை.
அப்படியா?
அதான் வந்து பன்னெண்டு மணிக்கு ஓகே.
எத்தனை நிற்கணும்? ஆ அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தீங்க, சமைச்செல்லாம் கொடுத்து கொடுத்து இருந்தது.
இல்லை ஒரு வீட்டில் போய் வேண்டாம், ஒரு வீட்டுலேருந்து ஒரு வீட்டை அரிசி கொடுத்து விடுவாங்க சமைக்க சொல்லி. அப்படி ஒரு ஒற்றுமையாக இருந்த ஊர்.
எல்லாம் திக்கி திக்கா போனாலும் அப்படி போனாதான் ஊரல்.
போனாலும் பாசம் வந்து விட்டு போவே இல்லை.
ஆ
இந்த தலைமுறை போக இந்த மாதிரி வருது. அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் பிறந்தாலும் அவங்களுக்கு அந்த அளவு இருக்கோ தெரியல. ஆனால் இந்த இங்கே பிறந்து வளர்ந்த இருக்கிற பாசம் எந்த இடத்துல நான் காண இல்லை.
புங்குடுதீவு மக்களை பொறுத்தவரை வந்து இந்த பாலம் அமைக்கப்படாத அந்த காலகட்டத்தில் வந்து பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து வித்துவான் ஆறுமுகம் ஒரு கவிதையில வந்து மிக தெளிவாக சொல்லி வைக்கிறார்.
ஓட்டுறேன்க்கா கூட இல்லையா? ஓடாத பிடிச்சி என்ன செய்யறதப்பா?
தோணிகளில் காலை வைத்து ஏறின் கொஞ்ச தூரம்தான் மிதக்கும் அவை, போருக்கும் சேற்றில் ஆண் என்ன பெண் என்ன, குழந்தை என்ன, அகலாத நோய் பிடித்த கிளந்தான் என்ன, நானின்றி ஆடைகளை தூக்கி நடுக்கடலில் புதை சேற்றில் நடந்த காட்சி தோணுதையா மனப்படத்தில் துயரம் யாவும் தொலைந்திடுமோ, வாணர் வந்து தோன்றாவிட்டால் நிறைமாத கர்ப்பிணியும் வயிறு நொந்தே நெடுநேரம் தோணியில் நின்று கொண்டு இறைவா எம் விதியே இதுதான் இதுவென்று ஏங்கிடுவாள் அழுதிடுவாள், மறையாதோ இக்கொடுமை என்றெண்ணி மகவுதனை பெற்றிடுவாள், தோணிக்குள்ளும் கரை படிந்த வாழ்விதுவும் கலைந்ததம்மா கண்ணியஞ்சார் வாணர் வந்து பிறந்ததாலே அப்படின்னு சொல்லி இந்த கவிதையிலிருந்து மக்கள் அனுபவித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இன்றைக்கும் கம்பீரமாக இந்த வாணர் பாலம் நீண்டு நிமிர்ந்து நிற்குது. அண்மையில வந்து ஸ்ரீலங்கா பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி மூலமாக முற்றுமுழுதாக எல்லாம் புனரமைக்கப்படாவிட்டாலும் கூட ஏற்கனவே இருந்த வீதிக்கு மேல காப்பட்டிடப்பட்டு இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுது. இதனால வந்து கொஞ்ச நாள் இரவு நேரமாக இந்த பாலத்தின் மீதாக பயணிக்கக்கூடிய அந்த பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்ச நாள் தடுக்கப்பட்டு அது ஓரளவுக்கு பூர்த்தியாகி இருக்குது. இனி இந்த மக்கள் நிம்மதியா பயணம் செய்யலாம். ஆனா இதுக்கு வேறு திட்டங்களோ இல்லை இன்னும் கொஞ்சம் நல்ல வடிவா புனரமைப்பு செய்தா சிறப்பா இருக்கும் அப்படின்றது நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது.